ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன்னுடைய சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இது இக்கட்டான சூழ்நிலைதான். அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் தீர்க்க முடியாத சிக்கல்களே வருகின்றதே. தீர்க்க முயற்சி செய்தால் அந்த பிரச்சனை இன்னும் சிக்கலாகி விடுகின்றதே என்றுதானே கவலைப்படுகின்றாய். ஆனால் ஒரு உண்மையை தெரிந்து கொள் என் செல்லமே, எல்லா சிக்கல்களும் சாதாரணமாகத்தான் வருகின்றது. நீ தீர்க்க வேண்டும் என்ற செயல்பாடு மூலமாகத்தான் அது சிறிதாகவும் பெரிதாகவும் உருவெடுத்து விடுகின்றது. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று குழம்பும் போதெல்லாம் இதோ இப்பொழுது நான் கூறுகின்றேனே, இறுதி வரை கேட்டுவிட்டு இதையே செயல்படுத்து. உனது அனைத்து சிக்கல்களும் நிச்சயமாக தீரும். இனி உன் வாழ்க்கையில் தோல்வி என்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது. நீண்ட காலம் காத்திருப்பின் பலனாக உன் கைகளில் வெற்றியை பெறப்போகின்றாய். கை நழுவி போனதும் நீ தவற விட்டதும் உன்னை தேடி உன் கையில் வந்து சேரும். உன் விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி செய்தால் ஒரு ஜன்னலையாவது திறக்கலாம். அந்த ஜன்னல் வழியை வைத்துக் கொண்டே இந்த உலகத்தையே நீ ஜெயிக்கலாம். உன்னுடைய தொடர் முயற்சிக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். எந்த சிந்தனையும் உனக்கு வேண்டாம். பயனற்ற சிந்தனைகளால் பலனற்று போகாதே. கவலைகளை இன்றொரு நாள் கலைத்துவிடு. சிறகை விரித்து விடு. காரியம் மாற்றிவிடு. வாழ்க்கையில் நீதான் வெல்வாய். இதுவரை நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த அனைத்தையும் இன்று நீ அனைத்தையும் மறந்துவிடு. வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரலாம். வாழ்க்கை என்றால் ஆயிரம் கஷ்டங்கள் வரலாம். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைந்து விடுவதைப் போல தன்னம்பிக்கை என்ற ஒன்று வந்தால் உன்னுடைய பிரச்சனைகள் துன்பங்கள் அனைத்தும் மறந்துவிடும். தோல்விகள் அனைத்தும் வெற்றிக்கான படிக்கட்டுகளாகும். உன் நம்பிக்கையை என் மீது வை. தன்னம்பிக்கையை உன் இரு கரங்களில் பற்றிக்கொள். உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை என் செல்லமே. முதலில் நீ உன்னை முழுமையாக நம்பு.
என்னால் இயலாது என்று ஒரு நாளும் சொல்லாதே. ஏனென்றால் நீ வரம்பில்லாத வலிமையை பெற்றவன். உன்னால் முடியும் வரை முயற்சி செய்யாதே. உன்னுடைய இலக்கு அடையும் வரை முயற்சி செய். வெற்றியை கைப்பற்றும் வரை எதற்காகவும் பயப்படாதே, கலங்காதே, தயங்காதே. இலக்கை நோக்கி ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. நிச்சயம் வெற்றி பெறுவாய். மீண்டும் கூறுகிறேன், நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை காலம் எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. இதற்காகத்தானே காத்திருந்தாய், இதோ பெற்றுக்கொள். குழந்தை எதற்காகவும் அதிகம் ஆசைப்படாத குழந்தை. நீ அதிகப்படியாக ஆசைப்பட்டு வேண்டுவது உன்னுடைய வாழ்க்கையின் நிம்மதியை மட்டுமே. பொன்னும் பொருளும் எனக்கு வேண்டாம், ஆடம்பர வசதி எனக்கு வேண்டாம், எந்த பிரச்சனைகளும் எனக்கு வேண்டாம், நான் அமைதியாக நிம்மதியாக வாழ்ந்தாலே போதும், நிம்மதியை தாருங்கள் அப்பா என்றுதானே வேண்டிக் கொண்டிருக்கிறாய். நிம்மதி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமாக அமையும். உன்னுடைய நிம்மதி என்பது இப்பொழுது நீ என்னிடம் கையேந்தி கொண்டிருக்கின்றாயே அந்த விஷயத்தில்தான் இருக்கின்றது. அதற்காகத்தான் என்னிடம் கேட்டுக்கொண்டு நிற்கிறாய். இதை தவிர வேறு எதையும் உங்களிடம் கேட்க மாட்டேன், இதை மட்டும் நிறைவேற்றிக் கொடுங்கள் என்று கேட்கிறாய். நீ நீ மனதால் நினைக்கும் வார்த்தைகளால் கேட்கும் பொழுதே எல்லாவற்றையும் நிறைவேற்ற நினைப்பவன் நான். என்னிடம் கண்ணீரோடு கையேந்தும் பொழுது உன்னை வெறும் கையோடு அனுப்புவேனா? நீ ஆசைப்பட்டதை உன்னிடம் சேர்க்கும் வரை நான் ஓய மாட்டேன். நீயே சலித்து கொண்டு வேண்டாம் என்று ஒதுக்கிச் சென்றாலுமே நான் அதை உன்னிடம் சேர்த்தே தீருவேன். அது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய குழந்தைகளையும் என்னுடைய பக்தர்களையும் காப்பாற்றுவது என்னுடைய பொறுப்பு. அவர்கள் விரும்பியதை வழங்குவதற்காகவும் அவர்களுக்கு நிம்மதியை கொடுப்பதற்காகவும் அவதரித்து வந்தவர் நான். என்னுடைய அவதார நோக்கமே அனைவருக்கும் நிம்மதியையும் சகல சந்தோஷங்களையும் வழங்குவதே. என் குழந்தைகளுக்கு என்ன வேண்டும் என்று பார்த்து பார்த்து அள்ளி கொடுப்பதே என்னுடைய வேலை. இறுதியாக இப்பொழுதெல்லாம் என்னிடம் கேட்பது, அப்பா, எனக்கு உலக பொருட்களின் மீதெல்லாம் கவனம் வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம், நான் உங்களை மட்டுமே எண்ணி வாழ வேண்டும், என்னோடு நீங்கள் மட்டும் எப்பொழுதும் இருங்கள், அது போதும் என்ற நிலைக்கு நீ வந்து விட்டாய்.
ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, என் பிள்ளையின் உயிராய் நான் தாங்குவேன். உன்னை உனக்கான நிலையில் நான் வாழ வைப்பேன். நீ சலித்து கொண்டு வேண்டாம் என்று கூறினாலுமே உனக்கானதை உன்னிடம் சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கவலைப்படாதே. நீ என்னிடம் கேட்டதை கேட்டபடி நிறைவேற்றவே நான் வந்துள்ளேன் என் செல்லமே. வாழ்க்கையில் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வைக் கண்டு பயம் கொள்ளாதே. காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் ஏதும் இல்லை என் குழந்தையே. என் மீது மட்டும் முழு நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவன் நான். செயலும் நானே, விளைவுகளும் நானே. என்னுடைய அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது. அப்படி இல்லாமல் எதற்காக தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? எல்லாவற்றிற்கும் புலம்பிக் கொண்டே இருக்காமல் என்னிடம் எல்லாவற்றையும் அர்ப்பணித்து விட்டு எந்த சந்தேகமும் இல்லாமல் என்னுடைய அப்பா என்னை பார்த்து கொள்வார் என்று முழு நம்பிக்கையோடு இரு. அப்பொழுது நான் உனக்கு கொடுக்கும் ஆசீர்வாதத்தை முழுமையாக நீ அனுபவிப்பாய். ஆனால் நீ அன்றைக்கும் அழுவாய். அப்பா அப்பா உன்னை காணவில்லையே என்று அல்ல, நான் கேட்டதையெல்லாம் நிறைவேற்றி விட்டீர்களே என்று ஆனந்தமாய் அழுவாய். இப்பொழுது கூறுகிறேன் கேள். உனக்கான அத்தனை சிக்கல்களிலிருந்தும் உன்னை நான் பாதுகாப்பேன். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. எப்பொழுதும் நான் உன்னை இருகரம் கொண்டு இறுக்கமாக பற்றிக் கொள்வேன். இன்னும் சில நாட்களில் நீ எல்லாவற்றையும் உணர ஆரம்பிப்பாய். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கின்றதே என்று யோசிக்காதே. என்ன செய்வது என்றும் நினைக்காதே. உன் அப்பா நான் உன்னுடனே இருக்கின்றேன். எல்லாவற்றையும் ஒரு நொடியில் மாற்றியும் காண்பிப்பேன். ஆம் குழந்தையே, உனது விதியை மாற்றும் வல்லமை படைத்தவன் நான். உன் தலையெழுத்தை முற்றிலும் மாற்றி அமைக்கும் சக்தி என்னிடம் இருக்கின்றது. உன் தலையெழுத்தை மாற்றி அமைத்து விட்டேன். அனைத்தும் உனது எண்ணப்படியே நடக்கும். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடிவிடும். அதற்கான நேரம் வந்துவிட்டது. எனது ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொண்ட நீ இதற்கு பிறகு ஜெயமாகவே வாழப்போகின்றாய். நலமாகவும் வளமாகவும் வாழ்வாய். நம்பிக்கையோடு என் கரம் பற்றிக்கொள். நான் உன்னை காப்பாற்றி வழி நடத்துவேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.